வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழக அரசின் சூப்பர் முடிவு. இந்த ஆவணம் இருந்தால் போதும், மாதம் மாதம் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு உங்களை தேடி வரும். விரிவாக பார்க்கலாம். ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான மாதம் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் தமிழக அரசு மூலம் தொடங்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டு இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க நாற்பது வயதிற்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு நிதி உதவி அளிக்கப்படும். மாதம் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான தகுதிகள்: நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் இதில் விண்ணப்பிக்கலாம். திருநங்கைகள் நல வாரியத்தின் மூலம் வழங்கப்பட்ட அடையாள அட்டையை, ஆதார் அட்டை, வயது சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை வைத்திருத்தல் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களாலோ வேறு எந்த நபர்களாலோ உதவி பெறாத திருநங்கையராக இருத்தல் வேண்டும். தொடர்பு கொள்ள வேண்டிய அலுவலர் மாவட்ட சமூக நல அலுவலர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடனே மாவட்ட சமூக நல அலுவலரை சந்தித்து இதற்கான ஆவணங்களை கொடுத்து வங்கி கணக்கில் மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு பெற முடியும். ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் மீண்டும் அளிக்கப்பட உள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டம் இரண்டு மாதத்தில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. தமிழக பட்ஜெட்டில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் யாரெல்லாம் இதற்கு இனி விண்ணப்பிக்க முடியும் என்று கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த முறை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். சாதாரணமாக புதிதாக விண்ணப்பம் செய்பவர்கள் நேரடியாக இ சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம். ஆனால் போன முறை நிராகரிக்கப்பட்டு மீண்டும் விண்ணப்பம் செய்பவர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சென்று விண்ணப்பிக்கலாம். அந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செய்து அவர்கள் தகுதியானவராக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இதன் மூலம் மீண்டும் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விவாகரத்து பெற்றவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். அவர்கள் தனி ரேஷன் கார்டு பெற்றுள்ள நிலையில் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்பதும் அந்த குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. ஒரு ரேஷன் கார்டில் உள்ள ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பணம் கிடைக்கும். இரண்டாவது பெண்ணுக்கு பணம் தரப்பட மாட்டாது. இதற்காக இரண்டாவது பெண் தனியாக ரேஷன் வாங்கினாலும் கிடைக்காது. ஏனென்றால் ஒரே வீட்டில் இருந்தால் சோதனையின் போது பணம் தரக்கூடாது என்று முடிவெடுக்கப்படும். கள ஆய்வில் ஒரே வீட்டில் இரண்டு ரேஷன் இருந்தால் அதில் இரண்டாவது ரேஷன் நீக்கப்படும். அரசு பென்ஷன் பெற்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்காது. அரசின் வேறு வகையான வருமானம் பெற்றாலும் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது என்பதும் அந்த குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. அரசு ஊழியர் அல்லாத கணவர்களின் மனைவிகளுக்கு பொருந்தும், அவர்களுக்கு பணம் வழங்கப்படும். புதிதாக திருமணம் ஆகி ரேஷன் கார்டு பெற்றவர்கள் அரசு ஊழியர் அல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு வழங்கப்படும் என்பதும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.